உலக தமிழ் அறிவாளிகளே, வணக்கம். சித்த மருத்துவம் என்கின்ற தமிழ் மருத்துவம் உணவே மருந்து, மருந்தே உணவு என்கின்ற ஒரு அடிப்படை தத்துவத்தை சார்ந்தது. Diet is drug, drug is diet. நாம் உண்கின்ற உணவே நமக்கு மருந்தாக இருக்க வேண்டும். நாம் மருந்தாக எடுத்துக்கொள்ளுகிற பொருளும் உணவாக இருக்க வேண்டும் என்பது தமிழ் மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவம். நவீன அறிவியல் உலகம் ஒரு வரையறையை மருந்துக்கு கண்டிருக்கிறது. மருந்து என்கின்ற சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் ட்ரக் என்கின்ற சொல்லாகும். இந்த ட்ரக் என்கின்ற சொல்லை டிஃபைன் பண்ணுகிற போது American Journal of Medical Association ஒரு வரையறையை தந்திருக்கிறது. அது என்னவென்றால், drug is an article other than food intended to affect the structure and function of the body. உடலின் அமைப்பிலும் செயலிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிற உணவற்ற மற்ற பொருளே மருந்து என்பது நவீன அறிவியல் உலகத்தில் மருந்தை பற்றிய சித்தாந்தம். சித்த மருத்துவம் உணவை மருந்து என்கிறது. மற்ற மருத்துவங்கள் உணவற்ற மற்ற பொருளே மருந்து என்று சொல்கிறது. நாம் உண்கின்ற உணவால் இந்த உடல் ஆக்கப்படுவதனால் உணவுதான் உடல் சீர்குலைகிற போது அதை சரி செய்கிற சரியான மருந்தாக இருக்க முடியும் என்பது நம்முடைய அறிவுக்கு பொருந்துகிற கருத்தாக இருக்கிறது. ஒரு கட்டிடம் செங்கல்லாலும் இரும்பாலும் ஜல்லியாலும் சிமெண்டாலும் மணலாலும் கட்டப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த கட்டிடம் கெடுகிற போதோ சீர்குலைகிற போதோ அதை சீர் செய்வதற்கு அந்த கட்டிடத்தை கட்டுவதற்கு என்ன கட்டுமான பொருள் பயன்படுத்தப்பட்டதோ அதே கட்டுமான பொருள்களை பயன்படுத்தி தானே அதை சீர் செய்ய வேண்டும். அதுபோல உண்ணுகிற உணவேதான் உடலாக மாறுகிறது என்றால் அந்த உடல் சீர்குலைகிற போது அதை சரி செய்வதும் உணவாகத்தானே இருக்கக்கூடும். ஆகையினால் உணவை சரி செய்து உடலை சரி செய்து கொள்வது என்பது தமிழ் மருத்துவத்தின் அடிப்படை சித்தாந்தம்.
அடுத்ததாக தமிழ் மருத்துவத்தில் கையாளப்படுகிற மருந்துகள் அனைத்துக்கும் பின் விளைவுகளும் எதிர் விளைவுகளும் பக்க விளைவுகளும் கிடையாது. ஏனென்றால் தமிழ் மருத்துவம் இயற்கையில் கிடைக்கிற மூலப்பொருள்களை கொண்டு மருந்தை உருவாக்குகிற ஒரு மருத்துவம். தமிழ் மருத்துவத்தில் செய்யப்படுகிற அத்தனை மருந்துகளும் தாவரத்திலே இருந்து கிடைத்த விளைபொருள்களாக பட்டையாகவோ கொட்டையாகவோ வித்தாகவோ விழுதாகவோ வேராகவோ பருப்பாகவோ அல்லது கீரையாகவோ கனியாகவோ இருக்கும் இந்த தாவர மூலப்பொருள்களை கொண்டோ அல்லது மண்ணில் இருந்து கிடைக்கிற தாது உப்புக்களை கொண்டோ அதையும் மீறி மண்ணிலிருந்து எடுக்கப்படுகிற உலோகங்களை கொண்டோ அதையும் தாண்டி மண்ணிலே இருந்து கிடைக்கிற நவ பாஷாணம் என்று சொல்வார்கள், 9 பாஷாணங்களை கொண்டோ இந்த மூலப்பொருள்களை எல்லாம் கொண்டுதான் தமிழ் மருத்துவம் மருந்துகளை உருவாக்குகிறது. பெரும்பாலான மருந்துகள் தமிழ் மருத்துவத்தில் தாவரங்களின் விளைபொருளில் இருந்தும் மண்ணிலிருந்து கிடைக்கின்ற தாது உப்புக்களில் இருந்துமே உருவாக்கப்படுகின்றன. நோய் கடுமையாக முற்றி இயல்பு நிலைக்கு உடல் திரும்பப்படாத அளவில் இருக்கிற போது சில உலோகங்களையும் நவ பாஷாணங்கள் என்று சொல்லப்படுகிற 9 டெட்லி பாய்சன்ஸ்களையும் சுத்தி செய்தல் என்கின்ற முறையால், சுத்தித்தல் என்பது ஆங்கிலத்தில் சொல்லுகிற பியூரிபிகேஷன் என்பது அல்ல. சுத்தித்தல் என்பது மருந்துக்கு பயன்படுத்தப்படுகிற மூலப்பொருள்களில் இருக்கிற குற்றங்களை, ஆகாத தன்மைகளை அகற்றி அந்த மூலப்பொருள்கள் இருக்கிற மருத்துவத்தன்மையை கூட்டி அதை மருந்துக்கு தக்கதாக மாற்றுவதற்கு பெயர்தான் சுத்தி. ஆகையினால் அப்படி முறைப்படி சுத்தி செய்யப்பட்ட உலோக கனிம நவபாஷான மூலப்பொருள்களினால் எந்த பின்விளைவுகளும் ஏற்படாது. ஏனென்றால் தமிழ் மருத்துவத்துக்கு இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு, மூலப்பொருள்களே முழுதுமாக உருவாக்கப்பட்ட முடிந்த மருந்தில் அப்படியே இருப்பது இல்லை. இப்பொழுது ஒரு வேதியியல் மருந்தை உருவாக்குகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு சிரப் தயாரிக்கிறோம். அந்த சிரப் விட்டமின் சிரப் என்று உதாரணத்துக்கு கொண்டால் அதில் இத்தனை கிராம் விட்டமின் சி இருக்கிறது, இத்தனை கிராம் விட்டமின் ஏ இருக்கிறது, இத்தனை கிராம் விட்டமின் பி இருக்கிறது என்று அவைகளை எடை போட்டு அந்த அளவை அந்த சர்க்கரை ஜீராவுக்குள்ளே கலந்து அதை சிறப்பாக மாற்றிவிடுகிறார்கள். அப்படி மாற்றிய பின்னால் அந்த மருந்தை எடுத்து ஆய்வு செய்தால் எவ்வளவு அதில் வைட்டமின்கள் சேர்க்கப்பட்டனவோ அதே அளவில்தான் அந்த முடிந்த மருந்தாக கொடுக்கப்படுகிற சிறப்பிலும் அந்த விட்டமினுடைய மூலக்கூறு இருக்கும். ஆனால் தமிழ் மருத்துவம் அப்படி அல்ல. தமிழ் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிற மூலப்பொருள்கள் பல்வேறு விதமான தாவரங்களிலே இருந்து கிடைக்கிற மூலப்பொருள்கள், அந்த மூலப்பொருள்கள் எல்லாம் காய்ச்சுதல், கொதிப்பித்தல், ஆவி வடித்தல், புடமிடுதல் என்று பல்வேறு வகையான மருந்து ஆக்க முறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அது மருந்தாக மாறுகிற பொழுது அந்த தாவரங்களிலே இருந்த மூலப்பொருள்களே அப்படியே முடிந்த மருந்தில் இருப்பது இல்லை, மாறாக அவைகளிலே இருந்து புது மூலப்பொருள்கள் உருவாகின்றன. ஆகையினால் தமிழ் மருத்துவம் மற்ற மருத்துவத்திலிருந்து எப்படி மாறுபடுகிறது என்றால், மூலப்பொருள்களே முடிந்த மருந்தில் இருப்பதில்லை. மூலப்பொருள்களின் பல்வேறு சத்துக்கள் பல வகையில் சேர்தல் பிரிதல் மூலமாக கிரிகைக்கு உள்ளாகி, by fission and fusion they undergo chemical reactions and the final product is different from the raw materials that we include for preparation of the medicine. இது தமிழ் மருத்துவத்துக்கு இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய சிறப்பாகும். அடுத்து தமிழ் மருத்துவத்தை கையாளுகிற போது அது அந்த நோயினுடைய தன்மையை குறைப்பதோடு அன்றி அந்த நோய் எந்த உறுப்பை சார்ந்ததோ அந்த உறுப்பை பலப்படுத்துகிறது. ஆகையினால்தான் தமிழ் மருத்துவம் முதலில் ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுக்கப்படுகிற போது அந்த நோய் கட்டுப்பாட்டுக்கு வர வர மருந்தினுடைய அளவை குறைத்து கொண்டே வந்து விடுவார்கள். இப்பொழுது ஒருவருக்கு நீரிழிவு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு நீரிழிவுக்குரிய மருந்துகளை, மூலப்பொருள்களை, தாவரங்களை கொண்டு தயாரிக்கப்படுகிற அந்த மருந்துகளை கொடுக்கிற போது சிறிது காலத்தில் அவருடைய சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. பிறகு கொஞ்சம் காலம் போக போக அந்த எடுத்துக்கொள்ளுகிற மருந்தினுடைய அளவை குறைத்து கொண்டே வருகிறோம். அப்படி என்றால் என்ன பொருள்? நாம் கொடுக்கிற மருந்து எந்த உறுப்பு அந்த உடலில் சீர்குலைந்திருக்கிறதோ அந்த உறுப்பை சீர் செய்து மீண்டும் இயல்பு நிலைக்கு திருப்பி நோயிலே இருந்து உடலை மீட்டெடுக்கிறது என்று பொருள். ஆனால் ரசாயன மூலப்பொருள்களை மருந்தாக எடுத்துக்கொள்கிற போது அது அந்த உறுப்பு செய்கிற வேலையை செய்வதனால், உதாரணமாக நீரிழிவை எடுத்துக்கொள்ளுவோம். நாம் ஹைப்போகிளைசிமிக் ட்ரக்ஸ் எடுத்துக்கொள்ளுகிற போது the hypoglycemic drugs do the function of the pancreas and liver. As a result, the sugar is controlled, but the organs are not improved in their quality. ஆகையினால் தான் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு வேதியியல் மருந்தை எடுத்துக்கொண்டால் பிறகு கொஞ்சம் காலத்துக்கு பின்னர் அந்த மருந்தினுடைய செயல் வேகம் குறைந்து போகிறது. கூடுதலாக மருந்தோ அல்லது அதே மருந்தின் அளவை கூட்டியோ எடுத்துக்கொள்ள வேண்டி வருகிறது. இப்படி நீடிக்க நீடிக்க மருந்தை மாற்றியும் மருந்தினுடைய அளவையும் கூட்டி கொடுக்க வேண்டிய ஒரு தன்மை வருவதற்கு காரணம் மருந்தே அந்த உடல் செய்கிற பணியை செய்கிறது. ஆனால் தமிழ் மருத்துவத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற மருந்துகள் எந்த உறுப்பில் பழுது இருக்கிறதோ அந்த உறுப்பை சீர் செய்து விடுவதால் காலம் போக போக மருந்தின் அளவு குறைகிறது, அவ்வுறுப்பு சேதத்திலே இருந்து மீட்டெடுக்கப்படுகிறது. ஆகையினால் நீடித்த முழுமையான மீண்டும் திரும்ப வராத ஒரு ஆரோக்கியம் தமிழ் மருத்துவத்தில் கிடைக்கிறது. இந்த வகையில் தமிழ் மருத்துவம் ஒரு தனி சிறப்புக்கு உண்டானது. தமிழ் மருத்துவத்தை கையாளுகிற போது உணவு கட்டுப்பாடு இருக்கிறது என்று ஒரு அச்சத்தை சொல்லுவார்கள். உணவு கட்டுப்பாடு மருந்துக்கு அல்ல, நோய்க்கு. ஒருவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறது என்றால் இனிப்பை குறைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் எந்த மருத்துவமும் சொல்லும். ஒருவருக்கு இரத்த அழுத்தம் இருக்கிறது என்றால் எண்ணெய் பொருளையும் கொழுப்பு சத்தான உணவையும் குறைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் எந்த மருத்துவமும் சொல்லும். அது போன்ற கட்டுப்பாடுகள் தான் தமிழ் மருத்துவத்தில் இருக்கிற கட்டுப்பாடுகளும். அதே நேரத்தில் சில உயர்ந்த மருந்துகள் என்று சொல்லப்படுகிற தாது உப்புக்களினாலும் உலோக பாஷாணங்களினாலும் செய்யப்படுகிற மருந்துகளை கையாளுகிற போது சித்தர்கள் சில உணவு கட்டுப்பாடுகளை சொல்லி இருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாடு அவசியமானதுதான். ஏனென்றால் சில மருந்துகள் உள்ளே சென்று நம்முடைய அணு அளவிலே செயல் புரிந்து நம் உடலில் இருக்கிற நோயை துரத்தி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுகிற போது அத்தகைய கட்டுப்பாடு உடலுக்கு தேவைப்படுகிறது. தமிழ் மருத்துவத்தின் இன்னொரு முக்கியமான பங்கு என்னவென்றால், தமிழ் மருத்துவம் அடிப்படையில் நோய் வராமல் தடுக்கிற மருத்துவம். நோய் வராமல் தடுக்கிற மருந்தும் நோய் வந்த பின்னால் அதை குணப்படுத்துகிற மருந்தும் தமிழ் மருத்துவத்தில் ஒன்றே. ஆனால் வேதியியல் மருத்துவத்தில் நோயை தடுக்கிற மருந்துகள், prophylactic medicines are different from the medicines which are used to treat the disease. Tamil மருத்துவத்தில் உதாரணத்துக்கு சொன்னால், கீழாநெல்லியை எடுத்துக்கொண்டே வந்தால் மஞ்சள் காமாலை வராது. மஞ்சள் காமாலை வந்தவன் கீழாநெல்லியை எடுத்துக்கொண்டால் மஞ்சள் காமாலை குணமாகும். இது எல்லா வியாதிகளுக்கும் பொருந்தும். இப்படி தமிழ் மருத்துவம் தனக்கென்று பல சிறப்புகளை கொண்டிருக்கிறது. தமிழ் மருத்துவத்தில் இருக்கிற உலோக பாஷாண மருந்துகள் பின்விளைவுகளை ஏற்படுத்தாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். மெர்க்குரியிலே இருந்து ஒரு மருந்து செய்கிறார்கள் என்றால் மெர்க்குரி தனி உலோகமாக கனிமமாக அந்த மருந்தில் இருப்பது இல்லை. மாறாக எங்கெங்கெல்லாம் மெர்க்குரி மருந்தில் சேர்க்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அதனோடு கந்தகத்தை சேர்க்கிறார்கள். கந்தகம் என்று சொல்லப்படுகிற சல்பர் தண்ணீரில் கரையாதது, that is hydrophobic. Mercury என்று சொல்லப்படுகிற பாதரசம் நீரில் கரையாதது, that is hydrophobic. இந்த இரண்டு ஹைட்ரோபோபிக் மூலப்பொருள்களை சேர்த்து அரைத்தால் அவை இரண்டும் ஒன்றாக கலந்து sulphide of mercury is produced. இந்த சல்ஃபைட் ஆஃப் மெர்க்குரி இருக்கிறதே, அதை மயனம் என்று தமிழ் மருத்துவத்தில் அழைப்பார்கள். அது மயமாகி போகிறது, மயனமாகி போகிறது. அதை ஆயுர்வேத மருத்துவத்தில் கஜினி என்று சொல்லுவார்கள். நாம் தமிழ் மருத்துவத்தில் மயனம் என்று சொல்லப்படுகிற அந்த கந்தகமும் மெர்க்குரியும் சேர்த்து அரைத்து கிடைக்கிற அந்த மயனம் இருக்கிறதே, சல்ஃபைட் ஆஃப் மெர்க்குரி, அது தண்ணீரில் கரைவது. It is hydrophilic or water soluble. தண்ணீரில் கரைகிற பொருளாக கரையாத கனிமத்தை மாற்றி உடலுக்கு பயன்படுத்துகிற ஒரு உன்னதமான மருத்துவ முறைதான் தமிழ் மருத்துவம். இப்படித்தான் எந்த உலோகத்தை பயன்படுத்துகிற போதும் அதை அப்படியே உலோகப் பொருளாக எடுத்துக்கொள்வது இல்லை. மாறாக உலோகத்தை அவை அவைகளுக்கு உரிய தாவரப் பொருள்களின் சாறுகளோடு சேர்த்து அரைத்து உலோக உப்புகளாக மாற்றி, இப்பொழுது இரும்பு சத்து உடலுக்கு இல்லாமல் நம்முடைய குருதியில் சிவப்பணுக்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. சிவப்பணுக்களை ஆரோக்கியப்படுத்துகிற அந்த ஹீமோகுளோபினில் ஹீம் என்கின்ற இரும்பு இருக்கிறது. அந்த ஹீம் என்கின்ற இரும்பு சத்தை இரும்பாக எடுத்துக்கொள்ளாமல் தமிழ் மருத்துவம் அந்த இரும்பை இரும்பு உப்பாக மாற்றுகிறது. அந்த இரும்பு உப்பு நீரில் கரையக்கூடியது. It's a salt of iron. அது ஃபெரிக் சல்ஃபேட்டாக இருக்கலாம், அது ஃபெரஸ் சல்ஃபைடாக இருக்கலாம். அவைகளெல்லாம் நீரில் கரைகிற உலோகங்கள் உப்பாக மாற்றப்பட்டவைகள். ஆகையினால் தமிழ் மருத்துவத்திலே பயன்படுத்தப்படுகிற மருந்துகள் பின்விளைவுகளையும் பக்க விளைவுகளும் தராது. தாவர மூலப்பொருள்களே பிரதானமாக மருந்தில் பயன்படுத்தப்படுகின்றன. உருவாக்குவதற்கு சேர்க்கப்படுகிற மூலப்பொருள்களே முடிந்த மருந்தில் அப்படியே இல்லாமல் அவைகள் வேறு மூலப்பொருள்கள் மருந்துகளாக மாற்றப்படுகின்றன. உலோக பாஷான உப்புக்கள் எல்லாம் மருந்தில் சேர்க்கப்படுகிற போது அவைகள் அப்படியே கனிமங்களாக, அயனிகளாக, அயான்ஸ் அண்ட் மெட்டல்ஸ் என்ற வடிவிலே இல்லாமல் அவைகளெல்லாம் உலோக உப்புக்களாக மாற்றப்படுகின்றன. அந்த உலோக உப்புக்கள் உடலில் சேர்கிற போது தண்ணீரில் கரையும் தன்மை உடையதாக இருப்பதால் அவைகள் சிறுநீரகத்திற்கோ மற்ற உடல் உறுப்புகளுக்கோ பழுது ஏற்படுத்துவது இல்லை. அவைகள் நீரில் கரைந்து வெளியேறிவிடும். ஆகையினால் தமிழ் மருத்துவம் ஒரு முழுமையான உடல் ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்கிற ஒரு சிறந்த மருத்துவம் என்பதை மனதில் கொள்வோம். வணக்கம்.